Madurai Theppakulam கோயில் தேங்காய் பழக்கடையில் திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வனின் மகனின் மண்டை உடைக்கப்பட்ட சம்பவத்தில் இருபத்தி இரண்டு நாட்கள் கழித்து தேங்காய் வியாபாரி மன்னிப்பு கேட்டிருப்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. திமுக எம்பி ஆதரவாளர்களால் தேங்காய் வியாபாரி மிரட்டப்பட்டாரா? என்ன நடந்தது? பார்க்கலாம் விரிவாக.
ஒரு கோயில் இடத்துக்கு வந்ததுனால வந்து கேட்டு அவங்கள நான் மன்னிப்பு கேட்க நான் விரும்புறேன். நான் மன்னிப்பு கேட்கிறேன் அவங்ககிட்ட. என் மகன் வந்துகிட்டு செஞ்சதுக்கு நான் கூட மன்னிப்பு கேட்கிறேன்.
மதுரை மாநகர் K K Nagar Lake Avenue பகுதியைச் சேர்ந்தவர் நிஷாந்த். வழக்கறிஞரான இவர் தனது கர்ப்பிணி மனைவியுடன் கடந்த ஒன்றாம் தேதி தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவிலுக்கு தரிசனத்திற்காக சென்றுள்ளார். அப்போது கோவில் வாசலில் தேங்காய் பழம் வியாபாரம் செய்யும் மாணிக்கம் நகரைச் சேர்ந்த சமயமுத்து அவரது மகன் மணிகண்ட பிரபு ஆகியோரிடம் பழத்தட்டு வாங்கிய போது கோவில் நிர்வாகத்தால் நிர்ணயம் செய்யப்பட்ட தொகையை காட்டிலும் முப்பது ரூபாய் கூடுதலாக கேட்டதாக தெரிகிறது. அது மட்டுமின்றி நிஷாந்த் வாங்கிய பழத்தட்டில் இருந்த வாழைப்பழம் அழுகியும் தேங்காய் வெடிப்புவிட்டும் இருந்ததால் அதை மாற்றி தருமாறு நிஷாந்த் கேட்க இருதரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறிய நிலையில் நிஷாந்தின் மண்டை உடைத்து ரத்தம் கொட்டியது. இருதரப்பும் மாறி மாறி தேங்காவை வீசிக்கொண்டு தாக்கிக் கொண்டதாக கூறப்படும் நிலையில் தன் மீது வீசப்பட்ட தேங்காய் தனது கர்ப்பிணி மனைவி மீது பட்டுவிடக் கூடாது என்பதற்காக கடைக்குள் சென்று தடுக்க முயன்றதாகவும், அப்போது தந்தையும் மகனும் பிளாஸ்டிக் சாரால் தன்னை தாக்கியதில் மண்டை உடைந்ததாகவும் நிஷாந்த் தெப்பக்குள காவல் நிலையத்தில் புகார் அளித்ததன் பேரில் சமயமுத்து அவரது மகன் மணிகண்ட பிரபு இருவரையும் கைது செய்து போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கணவனும் மகனும் சிறையில் அடைக்கப்பட்டதை அடுத்து சமயமுத்துவின் மனைவி மகேஸ்வரி கடந்த இரண்டாம் தேதியன்று மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் மதுரையை சேர்ந்த நிஷாந்த் என்பவர் கடைக்கு வந்து தேங்காய் பழம் தட்டு வாங்கியதில் தனது கணவர், மகன் மற்றும் வேலையாட்களுடன் தகராறு செய்ததாகவும், கடைக்குள் அத்துமீறி நுழைந்து நிஷாந்த் தாக்கியதாகவும், ஆனால் தங்கள் தரப்பு புகாரை போலீசார் பதிவு செய்ய மறுப்பதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்.
தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் தேங்காய் பழம் தட்டு வியாபாரம் பார்க்குறோம். எங்கள் வீட்டுக்காரர், கணவர், இது என் மகன், வேலையாட்களும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து தேங்காய் விட்டுருக்குன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. தம்பி வேறு தட்டை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்படி இருந்து கேட்காம உள்ளேருந்து எடுத்து தர சொன்னாங்க. உள்ளேருந்து தம்பி எடுத்து தந்தான். காசு கொடுக்காம தகராறு பண்ணாங்க. திமுக எம்பி பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க அவங்க தேனி எம்பி அவங்களுக்கு வந்து இது பண்ணுறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க. என் மகன் மேலேயும் எங்கள் வீட்டுக்காரர் மேலேயும் ஆக்ஷன் எடுத்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
நிஷாந்த் வழக்கறிஞர் என்பதாலும் திமுக தேனி தொகுதி எம்பியான தங்க தமிழ்ச்செல்வனின் மகன் என்பதாலும் தங்கள் தரப்பு புகாரை போலீசார் புறக்கணிப்பதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தார் மகேஸ்வரி. அது மட்டுமின்றி தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என்பதற்காக செல்போன் ஆதாரங்களையும் கடையின் சிசிடிவி கேமராவின் டிவிஆர் ஹார்ட் டிஸ்கையும் போலீசார் எடுத்து சென்று விட்டதாகவும் செய்தியாளர்களிடம் புகாரை முன்வைத்தார் மகேஸ்வரி.
எல்லாமே அந்த வீடியோவா ஃபுட்டேஜாக இருக்குது. அடிச்சு அடித்தது, தம்பியை பின்னாடி போய் சண்டை போட்டது, மல்லு கட்டினது, எல்லாம் வேலையாட்கள்லாம் தள்ளி விட்டதெல்லாம் இருக்குது. அதில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க, கொடுக்க மாட்றாங்க.
அதை போலீஸ் வாங்கி வச்சுக்கிட்டாங்களா? சரி, இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க? என்ன மனு கொடுத்துருக்கீங்க?
இப்போ வந்து கமிஷனரை பார்த்து வீட்டுக்காரை வந்து வெளியில் எடுக்கிறதுக்காக நாங்கள் இது பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்.
இதற்கிடையே சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியானது. அதில் சமயமுத்துவின் மகன் மணிகண்ட பிரபு தேங்காயை எடுத்து நிஷாந்த் மீது ஓங்கி வீச, அதனைத் தொடர்ந்து நிஷாந்த் பதிலுக்கு தேங்காயை வீச சில நிமிடங்களில் கடைக்குள் செல்லும் நிஷாந்த் தாக்குதல் நடத்துவதும் பதிவாகியுள்ளது. பதிலடியாக மணிகண்ட பிரபுவும் சமயமுத்துவும் நிஷாந்த் மீது தாக்குதல் நடத்துவது என மோதல் நீண்டதன் காட்சிகள் அதில் தெளிவாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இருபத்தி இரண்டு நாட்கள் கழித்து தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் தேங்காய் பழ வியாபாரி சமயமுத்து. அதில் சிலரின் தூண்டுதலின் பேரிலேயே தனது மனைவி கமிஷனரிடம் புகார் அளித்ததாகவும் கோவில் அமைந்துள்ள இடத்தில் அப்படியொரு சம்பவம் நடந்திருக்க கூடாது என கூறியதோடு தங்கள் மீதுதான் தவறு இருக்கிறது என்ற ரீதியில் பேசியுள்ளார் சமயமுத்து.
ஒரு கோயில் இடத்துல வந்துகிட்டு இப்படி வந்துகிட்டு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னுடைய மன யார் கையிலே இல்லைங்கய்யா, கோயில் இடத்துல நடந்ததுனால வந்துகிட்டு நான் மன்னிப்பு கேட்க எங்கனக்குள்ள வேணும்னாலும் தயார்.
அப்ப அவங்க கையில மன்னிப்பு கேட்பாங்களா? ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கீங்களே. இல்ல, அவங்க கேட்க மறுக்கிறாங்களா மன்னிப்பு? அவங்க
இல்ல அவங்க மன்னிப்பு கேட்க வேணாம், அவங்க கேட்க வேணாம். அவ இல்ல ஒரு கோயில் இடத்துக்கு வந்ததுனால வந்துகிட்டு அவங்கள நான் மன்னிப்பு கேட்க நான் விரும்பல. நான் மன்னிப்பு கேட்கிறேன் அவங்க கிட்ட. என் மயன் வந்துகிட்டு செஞ்சதுக்கு நான் கூட மன்னிப்பு கேட்கிறேன். அதாவது எனக்கு வந்துகிட்டு இந்த போட்டியா வந்திருக்கிறவங்க வந்துகிட்டு எது வந்துகிட்டு வந்திருக்குமோ வந்து போயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டு அந்த ஏலத்துல வந்துகிட்டு கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்துகிட்டு எது சண்டை சத்தம் வந்துகிட்டு போடுறாங்களோ வைக்கிறாங்களோ வீம்பா அப்படின்னுதே நினைச்சிருக்கேன் என் மயன். இவர் வந்து யாரு வந்து அதாவது வந்து அண்ணன் தங்கத்தமிழ்ச்செல்வி அண்ணன் எம்பி மயன் அப்படின்றது எங்களுக்கு வந்து உண்மையிலேயே தெரியாது. அவனுக்கும் தெரியாது, எங்க கடைக்காரவனுக்கும் தெரியாது.
மனசாட்சி உறுத்தியதாலேயே மன்னிப்பு கேட்டதாகவும் தன்னை யாரும் மிரட்டவோ நிர்பந்திக்கவோ இல்லை என மண்டை உடைப்பு சம்பவத்தின் அத்தனை தவறையும் தன் மீதே சுமத்தி கொண்டு மன்னிப்பு கேட்டார் சமயமுத்து. முதலில் தொழில் போட்டியால் சில பிரச்சனை செய்வதாக நினைத்து ஆத்திரப்பட்டதாக கூறிய அவர் பின் எம்பியின் மகன் என்பதை அறிந்து தவறை உணர்ந்து சாந்தமடைந்ததாக தெரிவித்துள்ளார். அதே பகுதியில் நான்குக்கும் மேற்பட்ட தேங்காய் பழக்கடைகளை சமயமுத்து ஏலம் எடுத்து நடத்தி வருவதாக கூறப்படும் நிலையில் இருபத்தி ஆறு லட்சம் கொடுத்து கடையை ஏலம் எடுத்திருப்பதாகவும் தனது வாழ்வாதாரமே அதுதான் என்றும் வீண் பிரச்சனை வேண்டாம் என்பதால் மன்னிப்பு கேட்பதாகவும் கூறினார் சமயமுத்து. இந்த சம்பவத்தில் முதலில் நிஷாந்த் மீது தாக்குதல் நடத்துவது தேங்காய் வியாபாரியின் மகன் மணிகண்ட பிரபுதான் என்ற நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுத்த போலீசார் பதில் தாக்குதல் நடத்திய நிஷாந்த் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் போனதற்கு திமுக எம்பியின் மகன் என்ற பேனரே காரணம் என கூறப்படுகிறது. திமுக எம்பியின் மகன் என்பது தெரிந்தே மகேஸ்வரி கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்திருப்பது அவரது செய்தியாளர் சந்திப்பில் தெல்ல தெளிவாகும் நிலையில் சம்பவம் நடந்து இருபத்தி இரண்டு நாட்கள் கழித்து கணவன் மனைவியும் வாழ்வாதாரத்தை பிரதானப்படுத்தி தங்களை விட்டுவிடுங்கள் என்ற ரீதியில் மன்னிப்பு கேட்டிருப்பதை பார்க்கும்போது சிறை சென்றதையும் தாண்டி இருபத்தி ஆறு லட்சம் கொடுத்து ஏலம் எடுக்கப்பட்ட தேங்காய் பழக்கடையில் உரிமத்துக்கு பங்கம் ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தின் காரணமாகவே மன்னிப்பு கேட்டிருப்பதாகவே தெரிகிறது.
ஒரு கோயில் இடத்துக்கு வந்ததுனால வந்துகிட்டு அவங்கள நான் மன்னிப்பு கேட்க நான் விரும்பல. நான் மன்னிப்பு கேட்கிறேன் அவங்ககிட்ட. என் மகன் வந்துகிட்டு செஞ்சதுக்கு நான் கூட மன்னிப்பு கேட்டேன்.